புதுப்புடவைய பீரோவுல வச்சா கஷ்டம் வருமா? துணிகளுக்கு நடுவுல இந்த ஒரு பொருளை மறைத்து வைத்து பாருங்க, பணம் கொட்டும் உங்க வீட்ல. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
இந்த புடவைய பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பீரோவுல நம்ம பணம் பெருகிறதுக்கு நம்ம இந்த ஒரு காரியத்தை செஞ்சாவே போதும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாதக அமைப்புல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை நடக்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட நேரத்துல பணவரவு கட்டாயமா இருக்கும். அது அவங்கவங்க ஜாதகத்துக்கு ஏற்ப ஒருத்தருக்கு கோடியில வரும், ஒருத்தருக்கு ஆயிரத்துல வரும், ஒருத்தருக்கு லட்சத்துல வரும். அந்த தொகைய நம்ம என்ன பண்ணுவோம், பணக்கட்டா அப்படியே பீரோவுல வைப்போம். ஜாதகக்காரருக்கு நல்ல தசாபுத்தி இருந்தாலுமே சிலருக்கு வீண் செலவு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா பீரோவுல தர்த்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய சில பொருட்கள் அதுல இருக்கும். அதன் காரணமாக வீண் விரயம் ஆயிட்டு இருக்கும். இந்த ஜாதகக்காரருக்கு தசாபுத்தியும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே தசாபுத்தியும் சரியில்லை, இந்த நேரத்துல பீரோவுலையும் தர்த்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு கடன் வரும். சொல்லவே வேணாம். சனி பகவானும் கேது பகவானும் உங்க வீட்டுல வந்து குத்தாட்டம் போடுவாங்க, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்க. ஏழரை திசையெல்லாம் நடக்குது அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். நமக்கு நேரம் வேற சரியில்லை, இந்த நேரத்துல வீண் விரயம் ஆகிற மாதிரி நம்ம பீரோவுலையும் பொருட்களை வைத்துக்கொண்டு நமக்கு ஏற்கனவே நேரம் வேற சரியில்லை, அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இதற்காக சனி பகவானை நம்ம திட்டக்கூடாது. எனக்கு ஏழரை தசை நடக்குது, வீண் விரயம் ஏற்படுது அப்படின்னு நம்ம அவரை திட்டக்கூடாது. அவர் ரொம்ப நல்லவர் தாங்க. அவர் டிராஃபிக் போலீஸ் மாதிரி, டிராஃபிக் சிக்னல் மாதிரி, அவர் எதையும் நில்லு, கவனி, மெதுவா போ அப்படிங்கிற வழியில நம்மளை சிந்திக்க வைப்பாரு. உனக்கு இப்ப நேரம் சரியில்லப்பா, கொஞ்சம் பொறுமையா இரு, எதுலையும் நிதானமா செய்யு அப்படின்னு அவர் சிக்னல் கொடுக்குறாரு. நம்ம தான் எதையும் பாக்குறது இல்ல. சரி, டாபிக் மாதிரி ஏதோ ஒண்ணு போற மாதிரி இருக்கு, அதனால நம்ம டாபிக்கு வருவோம். இந்த பீரோவுல தரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் இருந்தது அப்படின்னா நமக்கு தசாபுத்தியும் நல்லா இல்லை அப்படின்னா கழுத்தளவு கடன் வந்து நிச்சயமா நம்மள நெரிக்க பார்க்கும். அதனால பீரோவுல தரித்திரத்தை ஏற்படுத்தும் பொருட்களை வைக்காதீங்க. சரி, இப்ப இந்த புடவை விஷயத்துக்கு வருவோம். புது புடவைய பீரோவுல வச்சோம்னா எப்படி வந்து நமக்கு கடன் வரும், வீண் விரயம் எப்படி ஆகும், ஏன் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். பொதுவா பெண்கள் வந்து புது புடவைய வாங்கி கட்டுறமோ இல்லையோ, ஆனா பீரோவுல வாங்கி அடுக்கி வச்சுக்குவோம். ஆனா வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு நைட்டி இருந்தா போதும். ஆனா பீரோவுல பாத்தீங்கன்னா ஒரு சில வீட்டுலலாம் இரநூறு முந்நூறு புடவை கூட வச்சிருப்பாங்க. அதுல இருபது புடவைய பாத்தீங்கன்னா வாங்கி ஒரு முறை கூட கட்டாம அப்படியே மடிப்பு கலையாம வச்சிருப்பாங்க. இந்த பழக்கம் பெண்களுக்கு இருக்கிற இந்த பழக்கம் தவறுன்னு சாஸ்திரம் சொல்லுது. பீரோவுல கட்டாத புது புடவைய மடிப்போட அப்படி அடுக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னா கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புது புடவையை வாங்கி எந்த பயனுமே இல்லாம அப்படியே ஒரே இடத்துல தேக்கி வச்சிருந்தோம் அப்படின்னா உங்க வீட்லயும் பணவரவு அப்படியே நிற்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. தேக்கி அப்படின்னா நல்லது தானே, வீட்டில் வந்து பணம் தேங்கி இருக்கும் அப்படின்னு நீங்க தப்பா நினைச்சிக்காதீங்க. மகாலட்சுமி ஆகப்பட்டவள் ஒரு சுழற்சி நிலையில் இருந்து கொண்டு இருந்தாதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். பீரோவில் வச்ச ஆயிரம் ரூபாய் பணம் அப்படியே இருக்கு, செலவும் ஆகல வருமானமும் பெருகல அப்படின்னா அது நல்லதா? ஆயிரங்கிறது ஐயாயிரமா மாறினா நமக்கு நல்ல லாபம்தான். அதே போல இந்த வாங்கிய புது புடவைய பெண்கள் ஒரு முறையாவது கட்டி அவிழ்த்து மடித்து வைக்க வேண்டும். அப்பதான் உங்களுடைய வீட்டுல வந்து மகாலட்சுமி தங்குவா. என்னடா இது புது கதையா இருக்கே, என்னமோ சொல்லுதே அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்க வீட்டுல பண கஷ்டம் இருக்கு அப்படின்னா பீரோவுல புது புடவை வாங்கி அதை கட்டாம அப்படியே வச்சிருந்தீங்க அப்படின்னா அதனால கஷ்டம்தான் வரும். அதை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து அதை கழட்டி மீண்டும் அந்த பீரோவில் வச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே புரியும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பீரோவில் வந்து ரொம்ப நாட்களாக கட்டாம வச்சிருக்கக்கூடிய துணி, அது ஆண்களோட துணியா இருந்தாலும் சரி பெண்களோட துணியா இருந்தாலும் சரி, பொதுவா பெண்கள் பட்டு புடவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிருப்பாங்க. அதை அழுக்கா அப்படியே இருக்கக்கூடாது, அதை வாஷ் பண்ணிட்டு வைக்கணும்னு ஏற்கனவே வந்து என்னுடைய பதிவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த புடவை அப்படியே இருந்தது அப்படின்னா துணிகள் எந்த துணியா இருந்தாலும் சரி அதுல இருந்து ஒரு கெட்ட வாடை வீசும். அது மாதிரி பீரோவில் பணம் வைக்கக்கூடிய மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த பீரோவில் வந்து அப்படி அந்த கெட்ட வாடை வந்தது அப்படின்னா மகாலட்சுமி அந்த இடத்துல தங்க மாட்டா. எப்பவுமே வாசனை பிரியை அப்படின்னு மகாலட்சுமியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால கெட்ட வாடை வரக்கூடாது. அதனால ஒரு வெள்ளை துணியில வந்து மறிக்கொழுந்து வாங்கி அதை வந்து போட்டு கட்டி அந்த துணிகளுக்கு நடுவுல வைங்க. அப்படியே வைக்கிறதுனாலும் அந்த மறிக்கொழுந்தை வந்து துணிகளுக்கு நடுவுல அப்படியே சொருகி வைங்க. இது மாதிரி செய்யறப்ப உங்க துணியில உங்க புடவை முழுவதும் மறிக்கொழுந்து வாசம் நல்லா நிறைஞ்சிருக்கும். பீரோவுலையும் நல்ல ஒரு வாசம் இருக்கும். இதனால பண வசியம் ஏற்பட்டு உங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு முன்னோர்கள் வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. மீண்டும் இது போன்ற காணொலியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.